வணக்கம் சார்.
வணக்கம்.
ATHIRSTAM CHANNEL நேயர்கள் சார்பாக உங்களை அன்போடு வரக்க வரவேற்கிறோம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ தேர்தல் காலம் வந்து நெருங்கிட்டு இருக்கு. பரப்புரைகள்லாம் ரொம்ப இதுவா போயிட்டு இருக்கு சார். இப்போ இந்த நேரத்துல ஊபியை பத்தி நம்ம எடுத்துக்கலாம் சார். இப்போ ஊபியில வந்து கள நிலவரம் என்ன சார்? என்ன மாதிரியான ஒரு நிலவரத்துல அங்க இருக்கு சார் உங்களோட பார்வையில?
அதாவது என்ன சார், உத்தரப்பிரதேசத்தை பொறுத்தளவுல இப்போ ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பின்னாடி தான் அந்த ஒரு பத்து வருஷம் வந்து பிஜேபியோட டாமினேஷன் அங்கே அதிகமாக இருக்கு. அதுக்கு முன்னாடி உள்ள எலெக்ஷன்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வந்து சமாஜ்வாதி, பிஎஸ்பி, காங்கிரஸ் போன்ற கட்சிகளுடைய ஆதிக்கம் தான் அதிகமாக இருந்தது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, டூ தௌசண்ட் ஃபோர்டீன்ல வந்து சமாஜ்வாதி, டூ தௌசண்ட் நைன்டீன்ல வந்து சமாஜ்வாதி கட்சி எடுத்த ஒரு தவறான ஒரு கூட்டணியினுடைய முடிவுனாலதான் இந்த படுதோல்வி அடைய வேண்டிய சூழ்நிலை வந்தது. என்னன்னா, அது வந்து பாரதிய ஜனதா கட்சியை வந்து தேசிய அளவில் மீண்டும் ஆட்சிக்கு வரக்கூடாது என்று இந்தியாவில் உள்ள அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களுமே வந்து அகிலேஷ் யாதவ், மாயாவதி போன்றவர்கள் நீங்க ரெண்டு பேரும் கூட்டணி சேர்ந்து நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கை வச்சாங்க. நாட்டினுடைய நலன் கருதி நீங்க ரெண்டு பேரும் ஒன்று சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு அதனுடைய விளைவாக வந்து ரெண்டு பேரும் வந்து கூட்டணி சேர்ந்தாங்க. அந்த கூட்டணி வந்து அந்த மக்கள் வந்து அதை அந்த கூட்டணியை வந்து ஏத்துக்கல. முப்பத்தெட்டு தொகுதியில வந்து சமாஜ்வாதி இருந்துச்சு, முப்பத்தெட்டு தொகுதியில மாயாவதி இருந்தாங்க. ஒரு நாலு தொகுதியில வந்து ஆர்எல்டி ராஷ்டிரிய லோக்தளம் இருந்தது, அஜித் சிங்கோட கட்சி இருந்தாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா பெருவாரியான தொகுதிகள் வந்து சமாஜ்வாதிக்கு சாதகமாக உள்ள தொகுதிகள் எல்லாமே வந்து பிஎஸ்பிக்கு வந்து அப்போ ஒதுக்கப்பட்டது. அதுல வந்து என்னன்னா சமாஜ்வாதியோட ஓட்டு வந்து பிஎஸ்பிக்கு டிரான்ஸ்ஃபர் ஆச்சு. ஆனா பிஎஸ்பியோட ஓட்டு வந்து சமாஜ்வாதிக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகல. ஒரு முக்கியமான ஒரு அந்த தோல்விக்கு முக்கியமான காரணம் அப்படின்னு சொல்லி சொன்னா அதுதான் உள்ள அந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் பிஜேபி வந்து கிட்டத்தட்ட அறுபத்தி ரெண்டு சீட்டு வர்றதுக்கு காரணம் அமைஞ்சது வந்து எதிர்கட்சி எடுத்த ஒரு தவறான ஒரு முடிவுகள் தான். ஆனா இந்த முறை வந்து பாத்தீங்கன்னா அந்த மாதிரியான இல்லை. இந்த முறை வந்து பாத்தீங்கன்னா போன முறை வந்து சமாஜ்வாதி வந்து வெறும் அஞ்சு சீட்டு தான் வந்தாங்க, மாயாவதி வந்து பத்து சீட்டு வந்தாங்க.
ம். ஆமா.
அதுல இந்த அஞ்சு சீட்டு வர்றதுக்கு என்ன இந்த போன முறை நமக்கு வந்து இந்த சமாஜ்வாதிக்கு வந்து என்ன ஏதோ ஒரு காரணமா இருந்ததுன்னா குறைவான சீட்டுகள் பெறுறதுக்கு சிவபால் யாதவ்னு சொல்லிட்டு ஒரு அவங்க அகிலேஷ் யாதவுடைய சித்தப்பா, அவர் வந்து கட்சியிலிருந்து வெளியேறி போனார்.
ம்.
அவர் வெளியேறி போய் பூர்வாஞ்சல் சமாஜ்வாதி பார்ட்டின்னு சொல்லிட்டு ஒரு கட்சியை ஆரம்பிச்சு அவர் கிட்டத்தட்ட வந்து ஒரு எழுபது தொகுதிகள்ல சமாஜ்வாதி எங்கெங்கெல்லாம் போட்டிட்டு அங்கெல்லாம் ஆட்கள் இருக்கிறாங்க. அதுல வந்து முக்கியமான தொகுதிகள்லாம் வந்து சமாஜ்வாதிக்கு வர வேண்டிய தொகுதிகள்லாம் வந்து அவர் வாங்கின ஓட்டுகள் வந்து சமாஜ்வாதிக்கு ஒரு பின்னடைவை ஏற்பட்டுச்சு. ஆஹ் அதே போன்று வந்து பாத்தீங்கன்னா இப்போ காங்கிரஸ் தனிச்சிருந்தாங்க, ஆம் ஆத்மி தனிச்சிருந்தாங்க, திரிணாமுல் காங்கிரஸ் தனிச்சிருந்தாங்க, கம்யூனிஸ்ட் கட்சிகள் எல்லாமே தனிச்சிருந்தாங்க. இதெல்லாமே வந்து அதே மாதிரி ஓவைசி ஓவைசி வந்து எல்லா தொகுதிகளிலுமே ஓட்டுகளை போட்டு அவரும் ஓட்டுகளை பிரிச்சாரு. இப்ப இந்த முறை வந்து காங்கிரஸ் கூட்டணியில இருக்கு, மற்ற கம்யூனிஸ்ட் கட்சிகள்லாம் வந்து சப்போர்ட் பண்றாங்க, மற்ற சிறிய சிறிய அமைப்புகள் கட்சிகள் எல்லாமே வந்து இந்த இந்தியா கூட்டணிக்கு வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. ஓவைசி வந்து இந்த முறை இது வரைக்கும் போட்டிடுறாங்க. இது வரைக்கும் இந்த இரண்டு கட்ட தேர்தல்களில் வந்து இப்போ நாமினேஷன் ஃபைல் பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் ஓவைசி கட்சியில வந்து யாரும் நாமினேஷன் தாக்கல் பண்ணல. இனிமேல் அவங்க போட்டியிடுறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு தான் தெரியுது.
ம்.
அதனால இந்த முறை வந்து இந்த இந்த மாதிரியான வாக்குகள் அனைத்துமே திரிணாமுல் காங்கிரஸ், ஆம் ஆத்மி பார்ட்டி, கம்யூனிஸ்ட் கட்சிகளுடைய வாக்குகள், கம்யூ காங்கிரஸ் கட்சியுடைய வாக்குகள், சிவபால் வந்து இப்ப கட்சியில சேர்ந்துட்டாரு, இதெல்லாமே வந்து சமாஜ்வாதியுடைய கூட்டணிக்கு வந்து இந்தியா கூட்டணிக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பலமா இருக்கு. இன்னைக்கு வந்து இப்போ இந்த முதல் கட்டமா வந்து பாத்தீங்கன்னா வந்து ஃபர்ஸ்ட் பேஸ், செகண்ட் ஃபர்ஸ்ட் பேஸ்ல வந்து ஒரு எட்டு தொகுதிகள் வந்து தேர்தல் நடக்க போகுது. ரெண்டாவது பேஸ்ல வந்து ஒரு பத்து தொகுதி தேர்தல் நடக்க போகுது. அதுல ஃபர்ஸ்ட் பேஸ்ல வந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா வந்து சஹரான்பூர், கைரானா, முசாஃபர் நகர், பிஜ்னோர், நகினா, மொரதாபாத், ராம்பூர், பிலிபிட் இந்த எட்டு தொகுதிகள் இருக்கு. எட்டு தொகுதியில வந்து காங்கிரஸ் வந்து சஹரான்பூர்ல வந்து நிற்கிறாங்க. அந்த தொகுதி வந்து காங்கிரஸுக்கு பிரகாசமா இருக்கு. அதே மாதிரி வந்து கைரானா, பிஜ்னோர், நகினா, மொரதாபாத், ராம்பூர் இந்த அஞ்சு தொகுதியுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா வந்து நாலு தொகுதியுமே சமாஜ்வாதிக்கு ஃபேவரா இருக்கு. அஞ்சு தொகுதி. அதுக்கடுத்து வந்து இந்த பிலிபிட், முசாஃபர் நகர் இந்த ரெண்டு தொகுதி மட்டும் டஃப் ஃபைட் இருக்கும். பட் அது இப்போதைக்கு உள்ள சூழ்நிலை இங்கே சொல்ல முடியல. அதே மாதிரி ரெண்டாவது கட்டத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா அம்ரோஹா, மீரட், பாக்பட், காசி காசியாபாத், கௌதம் புத்தா நகர், புலந்த்சர், அலிகார், மதுரா இதெல்லாம் நிற்கிறாங்க. இந்த பத்து தொகுதிகளில் இதுல வந்து பாத்தீங்கன்னா காங்கிரஸ் கூட்டணிக்கு, சமாஜ்வாதி கூட்டணிக்கு வந்து எப்படி பார்த்தாலும் ஒரு ஏழு சீட்டு கன்ஃபார்மா கிடைக்கும். இந்த ரெண்டு இதுலையுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா பதினெட்டுல வந்து ஒரு பதிமூணு சீட்டு வந்து கன்ஃபார்மா வந்து இந்த கூட்டணி இந்தியா கூட்டணி வர்றதுக்கு உண்டான சாதகமான சூழ்நிலை இருக்கு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா போட்டிருக்கிற இப்போ கேண்டிடேட்ஸ் எல்லாருமே வந்து பவர்ஃபுல் கேண்டிடேட், எல்லாருமே வந்து லோக்கல் நல்ல செல்வாக்கு உள்ள கேண்டிடேட் எல்லாருமே. அப்போ வந்து இது கண்டிப்பா வந்து இந்த ரெண்டு பேஸ்லயும் வந்து பதினெட்டு பாராளுமன்றத்துல பதிமூணு சீட்டுகளை வந்து கண்டிப்பா வந்து பிடிப்பாங்க. இது வந்து அந்த உத்தரப்பிரதேசம் உள்ள மக்கள் மத்தியில வந்து இந்த பத்து வருஷம் அந்த யோகியுடைய ரொம்ப கொடுமையான ஆட்சி, எல்லாருக்கும் வந்து இப்போ இந்த காவல்துறை தேர்வுல வந்து கொஸ்டின் பேப்பர் லீக் ஆனது, இப்படி தொடர்ச்சியா வந்து நிறைய துன்பங்களை வந்து மக்கள் அனுபவிச்சுட்டு இருக்காங்க. ஆஹ் இந்த ராமர் கோயில் கட்டினதுனாலேயோ மற்றதுனாலேயோ ஒரு பெருசா ஒன்றும் அவங்களுக்கு ஒன்றும் சாதகமான ஒரு சூழ்நிலை வரப்போறது இல்லை. அப்படி சாதகமான சூழ்நிலை இருந்தால் தென் தென் இந்தியாவை நோக்கி அவங்க இவ்வளவு படையெடுத்து வர வேண்டிய அவசியமும் இல்லை. இதுல இருந்து நம்ம புரிஞ்சுக்கலாம். உத்தரப்பிரதேச, பீகார் எல்லாமே நார்த் இந்தியா ஃபுல்லாவே அவங்களுக்கு வந்து மூணு நாலு ஸ்டேட்டை தவிர எல்லாத்துலயுமே அவங்களுக்கு வந்து சாதகமான ஒரு சூழ்நிலை இல்லை. அதனால இந்த தேர்தலை பொறுத்தவரை வந்து கண்டிப்பா வந்து இந்த இந்தியா கூட்டணி உத்தரப்பிரதேசத்தை பொறுத்தவரை ஒரு முப்பத்தேழு சீட்டுகளை வந்து நாங்கள் அடையாளம் கண்டுருக்கோம். அதுல வந்து கன்ஃபார்மா இன்னைக்கு உள்ள நிலவரப்படி முப்பத்தேழு சீட்டு வரைக்கும், அதை விட கூடுமே தவிர குறையறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இல்லை.
சரி சார். இப்போ அடுத்ததா பாத்தீங்கன்னா சமூக வாக்குகள் சார். சமூக வாக்குகள்ன்றது வந்து ஒரு எலெக்ஷன்ல ரொம்ப ஒரு மேஜர் பார்ட் ஆனது. இப்போ அந்த இடத்துல எந்த சமூகம் சார் அதிகமா இருக்கு, அவங்க வந்து யாருக்கு துணையா இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
ஆமா ஆமா அங்க உத்தரப்பிரதேசத்தை பொறுத்தவரை வந்து பாத்தீங்கன்னா முஸ்லீம் ஓட்டு வந்து கிட்டத்தட்ட பத்தொன்பது பர்சன்டேஜ் இருக்காங்க.
ம்.
தலித் வாக்குகள், அதாவது நான் இந்தியா கூட்டணிக்கு சாதகமான ஒரு விஷயத்தை மட்டும் நான் சொல்றேன்.
சரி.
முஸ்லீம் வாக்குகள் வந்து ஒரு பத்தொன்பது சதவீதம் இருக்காங்க. தலித் வாக்குகள் வந்து பதினெட்டு சதவீதம் இருக்கு. யாதவர்கள் வாக்கு சதவீதம் வந்து ஒரு பதினஞ்சு சதவீதம் இருக்கு. அதுக்கடுத்து வந்து இது வந்து முஸ்லீம் யாதவ் அப்படிங்கிறது வந்து எப்பவுமே வந்து உங்களுக்கு சமாஜ்வாதி ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க, காங்கிரஸ் கொடுப்பாங்க, அதுக்கடுத்து பிஎஸ்பி கொடுப்பாங்க. ஆனா இந்த முறை வந்து பிஎஸ்பி வந்து பிஜேபிக்கு சாதகமா ஒரு நிலைப்பாடு எடுத்திருக்கிற மாதிரி தான் மக்கள் மத்தியில எல்லாருக்குமே இருக்கு. அதனால இந்த தடவை வந்து அந்த முஸ்லீம் வாக்கு வங்கி அப்படிங்கிறது வந்து பிஎஸ்பிக்கு போறதுக்கு உண்டான வாய்ப்புகள் மிகவும் குறைவு தான். ஏன்னா நீங்க போன முறையே பார்த்துருப்பீங்க, அசம்பிளி எலெக்ஷன்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட நூத்தி பதினோரு நூத்தி இருபத்தஞ்சு இடங்களை வந்து சமாஜ்வாதி வந்து பிடிச்சாங்க.
ம்.
மாயாவதி பெருசா வந்து சீட்டுகள் கிடைக்கல. அதனால வந்து இப்போ உங்களுக்கு அந்த நூத்தி இருபத்தஞ்சு சீட்டு நீங்க வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே வந்து இவங்களுக்கு அந்த இப்போ இந்த பார்லிமெண்ட் நான் இப்ப சொன்னேனே அந்த தொகுதிகளுக்குள்ள வரக்கூடிய ஒரு ஏரியா. அதனால வந்து இப்போ அவங்களுக்கு அது போக வந்து முஸ்லீம்கள் வந்து அடர்த்தியா உள்ள முஸ்லீம் யாதவர்கள் அடர்த்தியா உள்ள ஏரியாக்கள் இருக்கு. அது போக வந்து ராஜபுத்திரர்கள் வந்து இன்னைக்கு வந்து தெரியும் உங்களுக்கு, குஜராத்ல வந்து ஒரு இஷ்யூ வந்து உருவாகி இன்னைக்கு அவங்க ஃபுல்லாவே வந்து பிஜேபிக்கு எதிரான ஒரு நிலைப்பாடு எடுத்திருக்கிறாங்க.
ம்.
ராஜபுத்திர ராஜபுத் சொல்லக்கூடிய ராஜபுத்திரர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா வந்து ஆமா உத்தரப்பிரதேசல அவங்க கிட்டத்தட்ட செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் இருக்காங்க, எயிட் பர்சன்டேஜ் கிட்ட இருக்காங்க.
ராஜ்.
அவங்களுடைய வாக்குகள் வந்து இது வரைக்கும் பிஜேபி தான் போயிட்டு இருந்தது. ஆனா இந்த தேர்தலில் வந்து அவர்கள் அவங்களுக்கு போறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி தான். ஏன்னா அந்த சமுதாயத்தை சேர்ந்தவர் ராஜா பையான்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து தொடர்ச்சியா சமாஜ்வாதி கட்சிக்கு ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருந்தார். கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷமா வந்து சமாஜ்வாதி கட்சியில தான் அவருடைய ஆதரவோட தான் எம்எல்ஏ வந்தாரு, மினிஸ்டரா இருந்தாரு. இப்ப சமீபத்துல தான் அவரை வந்து பிஜேபி வந்து அவங்க பக்கம் கொண்டு போனாங்க. ஆஹ் அவர் வந்து அவருமே இப்போ வந்து ரொம்ப அதிருப்தியா இருக்கிறதா தான் தெரியுது. பிஜேபி கூட அவர் அதிருப்தியான மனநிலையில தான் இருக்காரு. அவர் அவர் சமுதாய மக்கள்கிட்டயே வந்து அவர் பிஜேபிக்கு ஆதரவு நிலைப்பாடு எடுத்ததுக்கு உண்டான அறிகுறிகள் எதுவும் தெரியல. அது போக மட்டும் ஜாட் கம்யூனிட்டி உங்களுக்கு தெரியும், இன்னைக்கு வந்து வட மாவட்டங்கள்ல ஃபுல்லா விவசாயிகள் போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
அந்த விவசாயிகள் போராட்டங்கள் நடந்துகிட்டு இருக்கிறதுனால அந்த ஜாட் கம்யூனிட்டி தான் மோஸ்ட்லி அதில் வந்து அதிகமாக இருக்காங்க. வெஸ்டர்ன் யூபியை பொறுத்தவரை ஜாட் கம்யூனிட்டி அதிகமாக இருப்பாங்க. இன்னைக்கு அவங்க வந்து ஆர்எல்டியை வந்து பிஜேபி கூட்டணிக்கு அவங்க வந்து கொண்டு வந்தது காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த ஜாட் இன மக்களுடைய ஓட்டு வங்கியை குறி வச்சு தான் அவங்க வந்து ஆர்எல்டியை வந்து கூட்டணிக்குள்ள கொண்டாங்க கொண்டு வந்தாங்க. சரண் சிங் கூட வந்து இப்போ சமீபத்தில் வந்து அவார்டு கொடுத்தாங்க இல்லையா, பத்ம அவார்டு ஏதோ ஒரு அவார்டு கொடுத்தாங்க. இது எல்லாமே அந்த மக்களை வந்து அவங்களுடைய வாக்குகளை பெற வேண்டும்ன்றதுக்காக தான். பட் அவங்களுடைய அவங்க என்ன நோக்கத்துக்காக இதெல்லாம் பண்ணாங்களோ அதெல்லாம் வந்து நிறைவேறதுக்கு உண்டான வாய்ப்பு இங்கே இருக்குல்ல, சூழ்நிலை எல்லாமே மாறி இருக்கு. அதனால வந்து இந்த கூட்டணிக்கு, காங்கிரஸ் கூட்டணிக்கு வந்து இந்தியா பிளாக் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வந்து முஸ்லீம் ஓட்டு, யாதவர் ஓட்டு, ராஜ்பூத் ஓட்டு, தலித் ஓட்டு வந்து கிட்டத்தட்ட பதினெட்டு பர்சன்ட் இருக்கு.
ம்.
தலித் வாக்கு வந்து நீங்க பாத்தீங்கன்னா உத்தரப்பிரதேசல வந்து இருபத்தி ஏழு ரிசர்வ் கான்ஸ்டிடியூன்சி இருக்கு பாராளுமன்றத்துல. நீங்க இதுக்கு முன்னாடி கடந்த கால வரலாறுலாம் எடுத்து பாத்தீங்கன்னா அந்த ரிசர்வ் கான்ஸ்டிடியூன்சில அதிகமா வந்து ஜெயிக்கக்கூடிய கட்சி யாருக்கு கிடைக்கும்னு பாத்தீங்கன்னா சமாஜ்வாதி தான் கிடைக்கும். இப்போ அவங்க ஒரு முப்பது சீட்டு இப்போ ரெண்டாயிரத்தி நாலுல எடுத்துக்கலாம், முப்பத்தி எட்டு சீட்டு ஜெயிச்சிருந்தாங்க உத்தரப்பிரதேசல. அப்போ வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து அந்த ரிசர்வ் கான்ஸ்டிடியூன்சியே கிட்டத்தட்ட பதினாறு மேல சமாஜ்வாதி தான் ஜெயிச்சது. எப்பவுமே நேச்சுரலாவே வந்து தலித்தோட ஆதரவு வந்து சமாஜ்வாதி கட்சிக்கு ஒன்று இருக்கும். அதுல இந்த முறை மற்ற இந்த கூட்டணி பலம், இந்த கட்சி, இந்த சமுதாய ஓட்டுகள் எல்லாமே சேர்றது வந்து ஒரு இந்தியா கூட்டணிக்கு ஒரு மிகவும் சாதகமான ஒரு விஷயம்.
சரி சார். சார் இப்ப அடுத்தா பாத்தீங்கன்னா, இப்ப பிஜேபி தான் வந்து மீண்டும் ஆட்சியை பிடிக்கும் அப்படின்ற ஒரு பிம்பத்தை வந்து இப்போ நிறைய சோசியல் மீடியால ஊடகத்துல வந்து தோற்றுவிக்கிறாங்க.
ஆமா.
இத நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
அதாவது என்னன்னா கேட்டீங்கன்னா சார், உங்களுக்கு வந்து இப்போ இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கலாம். இப்போ வந்து சோசியல் மீடியாவா இருக்கட்டும், மற்றபடி வந்து மெயின் ஸ்ட்ரீமா இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த பிஜேபிக்கு ஆதரவாக நமக்கு பெரிய வருத்தம் அளிக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த மூத்த பத்திரிகையாளராக இருக்கிற இந்த டெல்லி ராஜகோபால், இவர் கோலாகல சீனிவாஸ், இவர் துக்ளக் ரமேஷ் போன்றவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிஜேபியுடைய உண்மை நிலவரங்களை வெளியில சொல்றதே கிடையாது.
ம்.
அவங்க வந்து இந்த பிஜேபி கட்சியுடைய நிலைய வித்துவான்களாக தான் செயல்பட்டு இருக்காங்களே தவிர அவங்களுக்கு ஒரு பொறுப்பு இருக்கு, நாட்டு மக்களுக்கு வந்து நல்ல விஷயங்களை சொல்லுவோம் அப்படிங்கிற எண்ணம் கிடையாது. அவங்களே வந்து இன்னைக்கு கடந்த காலம் அவங்களுடைய பேட்டிகள்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா, நான் சொல்லக்கூடிய இந்த மூன்று மூன்று மூத்த பத்திரிகைகளுடைய பேட்டியில பார்த்தீங்கன்னா எல்லாத்துலயுமே அவங்களே ஓப்பனா வந்து த்ரெட்டு கொடுப்பாங்க.
ம்.
ஏடிஎம்கேக்கு வந்து கூட்டணிக்கு வரல அப்படின்னா உடனே இடி இடியை வச்சு போறோம், இவங்களே ஓப்பனாவே சொல்லியிருக்காங்க.
ஆமா. இடி. ம்.
கோலாகல சீனிவாசா இருக்கட்டும், டெல்லி ராஜகோபாலா இருக்கட்டும், துக்ளக் ரமேஷா இருக்கட்டும், எல்லாருமே வந்து இதை சொல்றாங்க. அப்போ எல்லா எதிர்கட்சிகளையும் அச்சுறுத்தல் இது போன்ற விஷயங்களை வந்து இன்னைக்கு மீடியாவே அதை கையில் எடுத்து பண்றாங்க. அது மிகவும் ஒரு வருத்தம் அளிக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். அது போக இன்னைக்கு வந்து சமாஜ்வாதி கட்சியினுடைய இதுல தேர்தல் அறிக்கைகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மேனிஃபெஸ்டோ வெளியிட்டிருக்காங்க.
ஆமா.
அதுல வந்திருக்கிற அந்த மேனிஃபெஸ்டோ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து ரொம்ப வந்து நமக்கு மக்கள்கிட்ட வந்து ஒரு கருத்து எல்லாத்தையும் கருத்து கேட்டு சோசியல் மீடியால அவங்க வந்து இந்த மாதிரி வந்து மேனிஃபெஸ்டோல என்ன சொல்லணும் அப்படிங்கிறத கேட்டு வாங்கி தான் அவங்க வந்து வெளியிட்டிருக்கிறாங்க.
ம்.
அதுல நம்ம குறிப்பிட்டு சொல்லக்கூடிய விஷயம்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த விவசாயிகளுக்கு வந்து குறைந்தபட்ச ஆதார விலை எம்எஸ்பி அதை வந்து உறுதி செய்யப்படும் சொல்லியிருக்காங்க. சுவாமிநாதனுடைய ரிப்போர்ட், எம் எஸ் சுவாமிநாதன் ஏற்கனவே வந்து விவசாயிகளுக்கு வந்து அந்த அவர் கொடுத்த ஒரு ரிப்போர்ட்டின் அடிப்படையில் அதை நாங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணுவோம்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் திரும்ப கொண்டு வருவோம்னு சொல்லியிருக்காங்க. இன்க்ளூடிங் the paramilitary, மிலிட்ரியில் உள்ள துணை அமைப்புகள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கும் சேர்த்து அந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் கொண்டு வருவோம்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா வந்து இந்த கல்விக்காக வந்து இப்போ மூணு பர்சன்ட் நிதி ஒதுக்குறாங்க இல்லையா, ஜிடிபியில இருந்து, அதாவது உள்நாட்டு உற்பத்தியில வந்து மூணு சதவீதத்தை வந்து ஆறு சதவீதமா உயர்த்துவோம்னு சொல்லியிருக்கிறாங்க. இது இது மாதிரியான நிறைய விஷயங்கள் வந்து கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னாக்கா நிலம் இல்லாத விவசாயிகளுக்கு வந்து மாசம் ஐயாயிரம் ரூபாய் வந்து ஊக்கத்தொகை கொடுப்போம்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கடுத்து வந்து இந்த அக்னி பாத்துன்னு சொல்லிட்டு ஏற்கனவே மிலிட்டரியில வந்து ஒரு ரெகுலர் சிஸ்டம் இருந்தது. அதை வந்து இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா அக்னி பாத்துன்னு சொல்லிட்டு ஒரு புதுசா ஒரு இதை கொண்டு வந்து அவங்களுக்கு அந்த மிலிட்டரியிலையும் அவங்களுக்கு தேவையான ஆட்களை, அவங்களுக்கு சாதகமான ஆட்களை உள்ள கொண்டு வந்து நிறைய அதுல நிறைய அதுல வந்து பாதிப்புகள் ஏற்படும். அதனால இந்த அக்னி பாத்துங்கிற முறையை ஒழிச்சிட்டு பழைய முறையிலேயே வந்து மிலிட்டரிக்கு ஆட்களை தேர்ந்தெடுப்போம்னு சொல்லிட்டு அதையும் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அது மாதிரி நிறைய விஷயங்கள் அந்த தேர்தலை மேனிஃபெஸ்டோ இருக்கு, தேர்தல் அறிக்கைங்கிறது வந்து அமாரா அதிகார், மக்கள் மக்கள் உரிமை, மக்கள் சாசனம் அப்படின்ற பேர்ல வந்து சமாஜ்வாதி வந்து இப்போ வெளியிட்டு இருக்கிறாங்க. அது வந்து எல்லா பொதுமக்களுடைய ஆதரவோட தான் அந்த மேனிஃபெஸ்டோ வந்திருக்கு.
ம்.
அதனால அங்கே வந்து சமாஜ்வாதி கூட்டணி, காங்கிரஸ் கூட்டணி வந்து ஜெயிக்கிறதுக்கு இந்த தேர்தல் அறிக்கை ஒரு மிகப்பெரிய பலமா இருக்கும்.
சரி சார். இப்ப அடுத்தா பார்த்தீங்கன்னா, நம்ம கெஜ்ரிவாலுக்கு வந்து இருக்காங்க இல்லையா? அவருக்கு வந்து இப்போ அரெஸ்ட், இடி இப்படின்னு நிறைய போயிட்டே இருக்கு. இப்போ அவர மட்டும் இல்லாம அடுத்தடுத்து அவங்க கட்சியில இருக்கிறவங்க ஒவ்வொருத்தர் மேலயும் இடி கேஸ் போட்டுட்டே இருக்காங்க. இது வந்து அவங்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு பாதிப்பு கொடுக்கும் சார்? இதுல இருந்து அவங்க மீண்டு வெளியில வந்துருவாங்களா? இப்போ ஆம் ஆத்மியோட அடுத்த நிலை என்னவா இருக்கும் சார்?
இல்ல, அது வந்து கண்டிப்பா ஆம் ஆத்மிக்கு ஒரு மிகப்பெரிய பலம் தான் சார்.
ம்.
ஏன்னா மக்கள் வந்து அதை எல்லாமே பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இன்னைக்கு பழைய மாதிரி இல்லை. இன்னைக்கு வந்து ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா இன்னைக்கு வந்து அதை உடனே உடனே மக்கள் வந்து அதை ரியாக்ட் பண்றாங்க. இன்னைக்கு அது இவ்வளவு நாள் விட்டுட்டு இந்த இஷ்யூ வந்து மதுபான இது அந்த கொள்கை இது வந்து இந்த விஷயம் வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷமா நடந்துகிட்டு இருக்கு அந்த அந்த விஷயம்.
ம்.
அப்பெல்லாம் விட்டுட்டு இப்போ வந்து தேர்தல் நேரத்துல வந்து அவருக்கு தொடர்ச்சியா வந்து ஏழு முறை எட்டு முறை சம்மன் கொடுத்து அவரை அரெஸ்ட் பண்ணி தேர்தல் பணி செய்ய விடாம தடுத்து இந்த நேரத்துல வந்து அவரை கைது பண்ணணுன்ற அவசியம் இல்லை. அவர் ஒரு சீஃப் மினிஸ்டர், அவர் நாட்டை விட்டா ஓடி போக போறாரு. இதெல்லாம் மக்கள் பார்த்துட்டு தானே இருக்கிறாங்க.
ம்.
கண்டிப்பா இது இதை வந்து அவங்களுக்கு வந்து இது இது வந்து பிஜேபி தான் பின்னடைவா இருக்குமே தவிர ஆம் ஆத்மிக்கு வந்து இது வந்து ஒரு நல்ல ஒரு விஷயம் தான். அவங்க மக்களுடைய ஆதரவு பெருகி தான் வருது. பஞ்சாப், ஆமா, பஞ்சாபா இருக்கட்டும், குஜராத்தா இருக்கட்டும், எல்லா ஸ்டேட்லயுமே வந்து இதை வந்து இந்த பிஜேபி எடுக்கக்கூடிய இந்த எதிர்கட்சிகளுக்கு எதிரான நடவடிக்கைகள் அப்படிங்கிறது பிஜேபிக்கு தான் மிகப்பெரிய பின்னடைவா போகுமே தவிர இன்னைக்கு வந்து ஒரு எதிர்கட்சிகளுக்கு வந்து இன்னைக்கு இந்தியா கூட்டணிக்கு ஒரு மிகப்பெரிய பலம் தான்.
ஆதரவு கிடைக்கும். ம். சரி.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.